Thaipoosa திருவிழாவை முன்னிட்டு palani இடும்பன் குளத்தில் குளிக்க வரக்கூடிய பக்தர்களின் பாதுகாப்பை முன்னிட்டு ரப்பர் படகுல பாதுகாப்பு பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் palani தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு thaipoosam திருவிழாவை முன்னிட்டு பல மாவட்டங்கள்ல இருந்தும் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சு செல்றாங்க. இந்த நிலையில பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஏராளமானோர் பாத யாத்திரையா வரக்கூடிய நிலையில பக்தர்கள் இடும்பன் குளம் சண்முக நதியில புனித நீராடி விட்டு palani மலைக்கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. thaipoosam திருவிழாவையொட்டி பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் விபத்து தடுப்பு நடவடிக்கையாக இடும்பன்குளம் சண்முக நதியில தீயணைப்பு வீரர்கள் கண்காணிப்பு மற்றும் மீட்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இடும்பன் குளத்துல ஆழமான பகுதிக்கு செல்லாமல் இருக்க தடுப்புகள் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தேங்காய், வாழைப்பழம், சூடம், பத்து, விபூதி, சந்தனம், குங்குமம், பன்னீர் மற்றும் தீப எண்ணெய் கிடைக்கும். மேலும் இந்த இடம் சமையலுக்கு தேவையான அனைத்து வகை பாத்திர.